Hello friends, welcome to Sri Kids T V. குழந்தை பாடல்கள். ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஒளிந்திருக்கலாகாது பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. குழந்தை பாடல்கள். ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஒளிந்திருக்கலாகாது பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. Thanks for watching our channel. Like, share and subscribe us.